ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.
தெரியுமா? தமிழர்களின் போகி பண்டிகை 2000 ஆண்டுகளுக்கும் மேலாக கொண்டாடப்படும் ஒரே பண்டிகை. ஆனால் இன்று அதன் உண்மையான அர்த்தம் மறைந்து வருகிறது.
அப்படியா? அந்த பழமையான பண்டிகையின் ஆழமான பொருள் என்ன என்று சொல்லுங்களேன்.
பாருங்கள், போகி பண்டிகை என்பது வெறும் பழைய பொருட்களை எரிப்பது மட்டுமல்ல. இது இந்திரன் அல்லது போகதேவி என்ற தெய்வத்துடன் தொடர்புடையது. பண்டைய காலத்தில் விவசாயிகள் மழைக்காக இந்திரனை வணங்கினர்.
ஓஹோ, அதனால்தான் இன்றும் கூட போகி அன்று விவசாய நிலங்களுக்கும் பசுக்களுக்கும் சிறப்பு வழிபாடு செய்யப்படுகிறது போல.
ஆமாம். ஆனால் இன்று நாம் எதிர்கொள்ளும் பெரிய பிரச்சனை என்னவென்றால், பிளாஸ்டிக் போன்ற நச்சுப் பொருட்களை எரிப்பதால் ஏற்படும் சுற்றுச்சூழல் பாதிப்புகள். ஆய்வுகளின்படி போகி தினத்தன்று காற்று மாசுபாடு 40% வரை அதிகரிக்கிறது.
இது மிகவும் கவலைக்குரிய விஷயம். நம் பாரம்பரியத்தை பாதுகாக்கும் அதே வேளையில் சுற்றுச்சூழலையும் காப்பாற்ற வேண்டுமே.
அதற்கான தீர்வுகள் உள்ளன. முதலில் பழைய பொருட்களை மறுசுழற்சி செய்யலாம். இரண்டாவதாக, போகி பண்டிகையின் ஆன்மீக அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு மனப்புதுமை திருவிழா.
சரியான புள்ளி. ஆனால் போகி பண்டிகையின் நன்மைகள் பற்றியும் பேச வேண்டும். குடும்ப உறுப்பினர்கள் ஒன்றிணைவது, பாரம்பரிய கலைகளை பாதுகாப்பது போன்றவை.
மிகச்சரி. ஆய்வுகள் காட்டுகிறது, குடும்பமாக சேர்ந்து செயல்படும்போது மன அழுத்தம் 30% குறைகிறது. மேலும் போகி பண்டிகை மூலம் நமது பாரம்பரிய கலைகளான கோலம், சமையல் கலை போன்றவை அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுகின்றன.
அது மட்டுமல்ல, இந்த பண்டிகை சமூக ஒற்றுமையையும் வளர்க்கிறது. அனைத்து சமூக மக்களும் ஒன்றாக கலந்து கொள்வது சிறப்பு.
ஆமாம். மேலும் இன்றைய நவீன உலகில் போகி பண்டிகையின் முக்கியத்துவம் அதிகரித்துள்ளது. மன அழுத்தம், டிஜிட்டல் அடிமைத்தனம் போன்றவற்றிலிருந்து விடுபட்டு இயற்கையுடன் இணைந்து வாழ இது ஒரு வாய்ப்பு.
அப்படியென்றால் நாம் எப்படி இந்த பண்டிகையை சரியான முறையில் கொண்டாட வேண்டும்?
முதலில் பழைய எதிர்மறை எண்ணங்களை விட்டுவிட வேண்டும். இரண்டாவதாக, சுற்றுச்சூழலுக்கு உகந்த முறையில் கொண்டாட வேண்டும். மூன்றாவதாக, குடும்பத்துடன் நேரம் செலவிட்டு பாரம்பரிய மதிப்புகளை கற்றுக்கொள்ள வேண்டும்.
இன்றைய விவாதம் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. போகி பண்டிகையின் ஆழமான அர்த்தத்தையும் அதன் நவீன முக்கியத்துவத்தையும் புரிந்து கொள்ள முடிந்தது.
ஹாய் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.